ஓம் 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 ஓம்.
கண்டால் போதும் துர்க்கையம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகள் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
அம்பாளுக்குரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள முன்னாள் நகர்மன்ற சேர்மன் ஐயா கே வெங்கட்ராமன் அவர்களையும் மற்றும் வருகை தந்துள்ள அனைத்து பெரியோர்களையும் தாய்மார்களையும் பக்தகோடி மையன்பர்களையும் அனைவரையும் ராதே ராதியா நாட்டியாலய குசனிகளின் சார்பாகவும் விழா கமிட்டியாளர்களின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்து ஒத்துழைப்பு நல்கின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை பாடலை குழந்தைகள், நாட்டாலய குழந்தைகள் நடனமாட இருக்கின்றார்கள். ஐகிரி நந்தினி பாடலுக்கு நாட்டியாலய குழந்தைகள் நடனமாட இருக்கின்றார்கள். செலக்ட் பண்ணி இந்த பாடல்களை தயாரித்துள்ளார்கள். அந்த பாடலுக்கு குழந்தைகள் நடனமாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பாடல் புஷ்பாஞ்சலி பாடலுக்கு ராதே ராதியா நாட்டியாலய குடும்பத்தைச் சார்ந்த குழந்தைகள் நடனமாட இருக்கிறார்கள்.
தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட்ட தக தக தரிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட்ட தக தக தரிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட்ட தக தக தரிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட்ட தக தக தரிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட்ட தக தக தரிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட்ட தக தக தரிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட்ட தக தக தரிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட்ட தக தக தரிங்கிண தோம் தாரிதஜம் தஜம் தரிதா ததிமித கிட்ட தக தக தரிங்கிண தோம் தஜம் தகஜம் தகிட்டஜம் தகிட்ட கிட்டஜம் தகதரிங்கிண தோம் தஜம் தகஜம் தகிட்டஜம் தகிட்ட கிட்டஜம் தகதரிங்கிண தோம் தரே ததண தண தணத ஜொணு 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 தரி மிரி மிரி த கிட தக தரித தணத ஜொணு த ரிமித தரி தரி தரித தண தண தணத ஜணு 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 த திமி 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 த தரி த தண த ஜணு த திமி த தக திமி தரி த தண த ஜணு த திமி த தக திமி த தரித ததண த ஜணு த தரிணதோ தரிங்கிணதோ தரிங்கிணதோ தரித ததண த தஜணு த தரிணதோ தரிங்கிணதோ தரிங்கிணதோ தரித ததண த தஜணு த
பாடலுக்கு நடனமாடிய குழந்தைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த குழந்தைகளுக்கு நிறைய திறமைகள் உள்ளது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து இந்த நடனத்தை செயல்படுத்திய ராதே ராதே குழுமத்தை சார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் அனைத்து பொதுமக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு இந்த நடனங்கள், பாவனங்கள், பரதம் என்றால் நடனங்களும் நளினங்களும் பாவங்களும் சேர்ந்ததுதான் பரதம். அந்த குழந்தைகள் இப்பொழுது கடந்த 2 வருடம் 3 வருட காலமாக இந்த பரதத்தை கற்றுக்கொண்டுள்ளார்கள். அதை முழுமையாக செயல்படுத்துவதற்கு 10 வருடங்கள் முதல் 12 வருடங்கள் வரை இந்த பரதத்தை கற்றுக்கொண்டு அதன் பின்பு சலங்கை என்று சொல்லக்கூடிய அரங்கேற்ற வைபவங்கள் எல்லாம் இந்த குழந்தைக்கு அம்பாள் முப்புடாதி அம்பாள் எல்லா விதமான வளமும் நலமும் ஆரோக்கியமும் தந்து இந்த குழந்தைகளுடைய திறமைகளை மென்மேலும் பலப்படுத்தி அவர்கள் கல்வியிலும் சிறந்து விளங்கி எல்லாம் வல்ல முப்புடாதி அம்பாள் அவருக்கு எல்லா விதமான நன்மைகளையும் நலங்களையும் தந்தருள எல்லோருடைய சார்பாக நாங்களும் பிரார்த்திக்கின்றோம்.
తందనానాగి తందనానా పురే తందనానా భళ తందనానా భళ తందనానా భళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాగి తందనానా పురే తందనానా భళ తందనానా భళ తందనానా భళ తందనానా. అందువదు వీణావిధము ఎంతో లేదు అందరికి శ్రీహరే అంతరాత్మ. గనువదు వీణావిధము ఎంతో లేదు అందరికి శ్రీహరే అంతరాత్మ. హరే అంతరాత్మ శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో జంతు కులమింతాదొకటే అందరికి శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో జంతు కులమింతాదొకటే అందరికి శ్రీహరే అంతరాత్మ. హరే అంతరాత్మ శ్రీహరే అంతరాత్మ. తందనానాగి నందనానా పురే తందనానా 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 తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే.
மிகவும் அருமையாக பிரம்ம
சந்தோஷ் சாமி அவர்கள் பொன்னாடை செலுத்துவார்கள்.
சாமி சாமி முன்னாடி வாங்க சாமி, கொஞ்சம் முன்னாடி வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்பொழுது சந்தோஷ் சாமி அவர்கள் ஐயாவுக்கு மாலை அணிவிப்பார்கள்.
இங்க பாருங்க சாமி. ஓகே.
இருக்கிறார்கள். விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சார்ந்த நாட்டாமை அவர்கள் சாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை சமர்ப்பிக்கிறார்கள்.
Right, okay.
இந்த குழந்தைகளை ஆசீர்வதித்து
கொடுத்தது யாருன்னு கேட்டா சந்தோஷ் சாமி தான்.
இந்த குழந்தைகளுக்கு பூரா ட்ரைனிங் கொடுத்தது அவங்க வீட்டம்மா. இது பூரா நம்ம கிராமத்து குழந்தைகள் தான். எல்லாரும் எல்லா சமுதாயத்திலிருந்து எல்லா பிள்ளைகளும் இருக்காங்க. நீங்க எல்லாம் இதெல்லாம் பார்த்து நம்ம பிள்ளைகளுக்கு எத்தனை குழந்தைகள் எவ்வளவு ஆர்வமா பார்த்துட்டு இருக்குன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த குழந்தைகளுக்கும் மனசுக்குள்ள நம்மளும் ஏன் இப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில போய் இருக்கக்கூடாதுங்க மனசு என்ன நிறைய பேர் ஓடிட்டு இருக்குன்னு தெரியுது. அந்த மாதிரி இந்த குழந்தைகளுடைய ஒவ்வொரு சின்ன குழந்தைகள் அவ்வளவு இன்னைக்கு பாதி குழந்தைகள் வரல. நிகழ்ச்சியை பண்ணாங்கன்னா 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் நடக்கும். ஆனா இன்னைக்கு 1 மணி நேரத்துக்கு நான் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா எல்லாம் பாக்கி நிகழ்ச்சியெல்லாம் இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கு நான் முழுமையா நன்றி சொல்லணும்னா சந்தோஷத்துக்கு தான் சொல்லணும், என் மருமகளுக்கும் சொல்லணும். ஏன்னா அவ தான் அவங்க அவ சகோதரி தான் இந்த பிள்ளைகளுக்கு போற ட்ரைனிங் 2 வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இப்படி ஒரு நிகழ்ச்சி இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி நடக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. நம்ம கோயில் அப்பதான் இவ்வளவு பேர் இங்க நிறைய பேர் வரல. பார்த்தவங்க போய் சொல்லும் போது எல்லாரும் ஏன் நம்ம பார்க்கலன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை இந்த குழந்தைகள்லாம் நடத்தி கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகத்தால எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று நல்லா வாழ்க்கை அமையணும் அப்படின்னு கேட்டு பிரார்த்திச்சு விழா கமிட்டியின் சார்பாக எல்லா சமுதாயத்தினுடைய சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறது யாருன்னு பார்த்தா நம்ம பிள்ளையாண்டன் தான், வேற யாரும் கிடையாது. ரொம்ப அருமையா அதை பண்ண அந்த வேலையை. அதனால உங்க 2 பேருக்கும் அம்மாளுடைய அனுகிரகம் நல்லபடியா இருந்து இந்த இதே மாதிரி நிறைய குழந்தைகளுக்கு நீங்க ட்ரைனிங் கொடுத்து இன்னும் சிறப்பா செய்யணும் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம்.
ராதே ராதே குழாமில் சேர்ந்த நாட்டிய ஆசிரியர் அவர்களுக்கு மின்னல் வேந்தர்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக இப்பொழுது ஷீல்டானது வழங்கப்படுகிறது.
ஆ ஓகே, அவங்களுக்கு கொடுங்க.
இந்த குழந்தைகளுக்கு மிகவும் பயிற்சி கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்த ஆசிரியர்களுக்கு இப்பொழுது மரியாதையானது சமர்ப்பிக்கப்படுகிறது.
இங்க பாருங்க சாமி. ஆ okay okay.
Kalavathi ஆசிரியர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடையும் ஷீல்டும் வழங்கப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சாமி, இங்க பாருங்க
இந்த குழந்தைகளை மென்மேலும் இதே போல் நிறைய குழந்தைகளுக்கு நீங்கள் பயிற்சி கொடுத்து இந்த கலையை மென்மேலும் பலப்படுத்த அனைவருடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக அந்த குழந்தைகளுக்கு
அவர்களுக்கு ஐயா அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள்.
சாமி, சாமி இங்க பாருங்க. ஆ ஓகே,
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இங்க பாருங்க. Okay okay.
விழாப்படுகிறது. அடுத்ததாக முதலிலே ரக்ஷிதா அவர்களுக்கு சாமி அவர்களுக்கு ரக்ஷிதா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மாலையானது சமர்ப்பிக்கப்பட்டு சாமியிடம் ஆசீர்வாதம் நமஸ்காரம் பண்ணிக்க.
இங்க பாருப்பா. ஆ ஆ
அடுத்ததாக அனகா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. உங்களுடைய கரகோஷங்களை சமர்ப்பித்து அந்த குழந்தைகளுக்கு மென்மேலும் இந்த திறமைகளை வளர்த்து அனகா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நமது மாரியப்பன் எலக்ட்ரிக்கல் ரிவைண்டிங் எசக்கியோட அண்ணன் மாரியப்பன் அவர்களுடைய பேத்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
யோகித மகந்தா.
யோகித முகுந்தா அவர்களுக்கு நமது விழா கமிட்டியின் சார்பாக மாலை அணிவிக்கப்பட்டு பொன்னாடை சமர்ப்பிக்கிறது. கணபதி முருகன் நாடார் அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த பேத்தி நாராயணன் அவருடைய பொண்ணு அவர்களுக்கு பொன்னாடையானது போற்றி சமர்ப்பிக்கப்படுகிறது.
இங்க பாருமா.
அடுத்து கவிஷி பொன்னாடை போற்றி விழா கமிட்டியின் சார்பாக சாமி அவர்கள் மரியாதை சமர்ப்பிக்கிறார்கள்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அடுத்து ஹரிணி முகுதா அவர்களுக்கு
ஆ
உங்களுடைய மிகச்சிறந்த பாராட்டு இந்த கைத்தட்டல் இந்த குழந்தைகளை மென்மேலும் உற்சாகப்படுத்தும். இந்த நிகழ்ச்சியை இந்த மாலை போடும் பொழுதும் பொன்னாடை போற்றும் போதும் உங்களுடைய கரகோஷங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரோஹிணி அவர்களுக்கு பொன்னாடையும் மாலையும் போட்டு ஆசீர்வதிக்கு பொன்னாடையும் மாலையும் சமர்ப்பித்து ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். முகிஸ்ரீ அவர்களுக்கு சாமி அவர்கள் அடுத்து நிரஞ்சனா, அங்க பாரு குழந்தை, நிரஞ்சனா குழந்தைக்கு சுவாமி அவர்கள் ஆசீர்வதித்து மாலையும் பொன்னாடையும் சமர்ப்பிக்கிறார்கள்.
ஆ ஓகே ஓகே. எங்க பாரு,
கீழே உட்கார்ந்து
இங்க பாரு, இங்க பாரு. ஆ
தனுஜா குழந்தைக்கு சுவாமி அவர்கள் ஆசீர்வதித்து மாலையும் பொன்னாடையும் சமர்ப்பிக்கிறார்கள். தனுஜா அவர்களுக்கு
இங்க பாரு பாப்பா. ஆ right okay.
Keshika குழந்தைக்கு மாலையும் பொன்னாடையும் போட்டு சுவாமி அவர்கள் ஆசீர்வதிக்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்ட நேரத்திற்கு ஒத்துழைப்பு நல்கிய சாமி வெங்கட்ராமன் ஐயா அவர்களுக்கும் விழா கமிட்டியார் அவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை சமுதாய மக்களுக்கும் இங்கே வந்து நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ராதே ராதா குலாம் நாட்டகத்தை சார்ந்த அனைத்து குழந்தைகளின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் சேர்ந்து விழா கமிட்டியாரும் சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக்
பாப்பா எல்லாரும் இங்க பாரு, இங்க பாரு குட்டி. ஓகே.